Sathiyavasanam நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கதான ஒவ்வொருக்கையும் இந்த வேளையிலே அன்போடு அழைக்கிறேன். வார்த்தை கூடாக கடந்து சொல்வோம். எங்களது வாழ்க்கையிலே சிறு வயதிலே இருந்து தெரிவு செய்கிறன்னு சொல்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு சொல், இல்லாட்டி எங்களோட வாழ்க்கையில் நடக்கிறதான ஒரு முக்கியமான சம்பவமாக இருக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன வயதிலே இருந்து கூட படிக்கிற வேளையில் கூட ஸ்கூலுக்கு போகிறதுக்கு எந்த ஸ்கூலை பாடசாலையை தெரிவு செய்வது, அதே நேரம் அந்த ஸ்கூலில் கூட எங்களை பிள்ளைகளை ஸ்கூலில் தெரிவு செய்கிறதுக்கு சில பரீட்சைகள் இருக்கும். மாண்டிசூரியிலேருந்தே இந்த போட்டி ஆரம்பமாகுது தானே. இந்த பிள்ளை எப்படி படிக்கிறார் என்று சொல்லி காண்பதற்காக எக்ஸாம்ஸ் நடக்கும். ஆகவே தேர்வுகள் தெரிவுகள் மிக முக்கியமான ஒரு காரியம். வளர்கிற வேளையிலே ஒரு காதலன் காதலியை தெரிவு செய்வது பெரிய ஒரு போராட்டம். திருமணத்துக்கு இவர் ஒரு பொருத்தமானவரா, எனது மகனுக்கு மகளுக்கு ஒரு திருமணத்துக்கான ஒரு நபரை தெரிவு செய்வதும் ஒரு பெரிய போராட்டம். தொழில். ஆகவே தெரிவு என்பது ஒரு பெரிய ஒரு முக்கியமான காரியம். நாங்கள் அதை தவற விட்டோம்னு சொன்னால் அதில் பெரிய பாதிப்புகளும் ஏற்படும். அதே நேரம் எங்களை தெரிவு செய்யாவிட்டாலும் சரியான கஷ்டமாக இருக்கும். ஆக வேதாகமத்திலே கூட நபர்களது வாழ்க்கையை ஆண்டவர் எழுதியிருப்பதற்கான காரணம் என்னன்னு சொன்னால், மக்கள் எப்படி தெரிவு செய்கிறார்கள், தேர்வு செய்கிறார்கள், அதிலிருந்து நாங்கள் எதை கற்றுக்கொள்ளலாம். வேதாகமத்திலே ஒரு முக்கியமான ஒரு நபரது வாழ்க்கையிலே அவரை மற்றவர்கள் எப்படி தெரிவு செய்யவில்லை, ஆண்டவர் எப்படி தெரிவு செய்தார் என்று சொல்லி பார்ப்போமா? அவர்கள் வந்தபோது அவன் எலியாபை பார்த்தவுடனே, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்படுபவன் இவன் தான் ஆக்கும் என்றான். இந்த வேளையிலே ஒரு தலைவனை ஆண்டவர் ஒரு வீட்டுக்கு அனுப்புகிறார். அவர் சொல்லுகிறார், இந்த நாட்டுக்கு நான் வரப்போகிற ஒரு அரசனை நான் அடையாளம் காட்டுகிறேன், அவனை நீ அபிஷேகம் பண்ணு. அவர் சொல்லவில்லை யார் அவன்னு பெயரை சொல்ல இல்லை, ஆனா நீ அந்த இடத்துக்கு போ அப்படின்னு மாத்திரம்தான் அந்த தலைவனுக்கு சொல்லுறார். அந்த வீட்டுக்கு போன பிற்பாடும் அந்த குடும்பத்துக்கு அந்த தலைவன் சாமுவேல் சொல்லவில்லை, இந்த குடும்பத்திலே இருக்க ஒரு அரசனா வரப்போகிற ஒருவனை அபிஷேகம் பண்ண போகிறேன் என்று சொல்லவில்லை. அவர் சாதாரணமாக வீட்டுக்கு போகிற வழியிலே ஒவ்வொரு பிள்ளைகளாக அந்த தகப்பனார் அனுப்புகிறார். முதலாவது மூத்த மகன் எலியாபை அனுப்புகிற வேளையிலே இருதயத்தில் இந்த சாமுவேல் நினைத்து கொண்டான், இவனைத்தான் ஆண்டவர் அழைக்கிறார் அரசனாக்குவதற்காக என்று அபிஷேகம் பண்ணுவதற்கு உள்ளத்திலே தீர்மானம் எடுக்கிறார். உள்ளத்திலே அவர் நினைக்கிறார், இவன் தான் இவன் தான் சரியானவன் அப்படின்னு அவர் தெரிவு செய்தார். உடனடியாகவே தேவன் அவரது சிந்தனையிலே அவரோடு பேசுகிறார், சாமுவேலோடு பேசுகிறார். சாமுவேல், நீ முகத்தையும் சரீரத்தையும் பார்த்து தீர்மானம் எடுக்கிற இல்ல, I will reject him, நான் இவனை புறக்கணிக்கிறேன், இவனை இல்லை தேர்ந்தெடுத்தது. ஆண்டவர் சொல்லல யாருண்டு. ஆனா சாமுவேல் நினைச்சான் முகத்தின் அடிப்படையில சரீர ரீதியில நான் நினைக்கிறேன் பலசாலியா இருக்கணும், வாட்ட சாட்டமானவனா இருக்கும், சரியான உயரம், அதே நேரம் சரீர ரீதியிலே பார்க்கிற போல நல்ல ஒரு பலசாலி, ஒரு அப்படிப்பட்ட ஒரு வீரனுக்குரிய அரசனுக்குரிய எல்லா தகமைகளையும் அவன்கிட்ட கண்டிருக்கலாம் கண்ணால பார்க்கிற வேளையிலே. ஆண்டவர் அப்படிப்பட்ட விதமாக செய்யவில்லை அன்பானவர்களே. தாவீதை நாங்கள் காணுகிற வேளையிலே அந்த குடும்பமும் தலைவனும் அவனை கைவிட்டவனாக, இல்லாவிட்டால் அவன் இருக்கிறவனாகவே அவனை கருதவில்லை. அவன் இருக்கிறவனாக கருதாமல் அவனை ஒதுக்கிவிடப்பட்டவனாக, கைவிட்டப்பட்டவனாகவே அவன் இருந்தான். ஆனால் ஆண்டவர் என்ன செய்கிறார்னு சொன்னா, மனிதனின் தவறுகள் இருந்தாலும் கர்த்தர் இன்னும் இருக்கிறவனை தெரிவு செய்கிறார். இன்ஸ்பைட் ஆஃப் ஹியூமன் எரர்னு சொல்லலாங்க. மனிதனின் தவறுகள் இருந்தாலும் கைவிடப்பட்டு லெஃப்ட் அலோன்னு சொல்லுவாங்க. அவன் கைவிடப்பட்டவனாக இருந்தவனை ஆண்டவர் தெரிவு செய்கிறார். இந்த காலகட்டம் அன்பானவர்களே, உங்களது வாழ்க்கையிலே சில நேரம் நீங்கள் பெற்றோராக இருப்பீங்கன்னா உங்களது பிள்ளைக்கு சரியான வரன், சரியான நபர்களை தேடுவதற்கு நீங்கள் எதை ஒரு அளவுகோலாக வைக்கிறீங்க? சாமுவேலோட அளவுகோல் என்ன தெரியுமா? சரீர ரீதியிலே பார்க்கறதுக்கு இப்படி இருக்கணும். சில வேளையிலே எங்களது பிள்ளைகளின் திருமணத்துக்கான நபர்களை தேடுகிற வேளையில கூட சில வேளைகளில் நீங்கள் தவறான அளவுகோல்களை வைத்திருக்கலாம். இப்படிப்பட்ட பணம் இருக்கணும், இப்படிப்பட்ட படிப்பு இருக்கணும், இப்படிப்பட்ட அழகு இருக்கணும், இப்படிப்பட்ட நிறம் இருக்கணும், இப்படிப்பட்ட சாதி மதம், சில வேளையில் இப்படிப்பட்ட சபைக்கு மாத்திரம்தான் போனவர்களாக இருக்கணும், இல்லாட்டி இவ்வளவு தூரம் பணத்தை சம்பாதிக்கணும், இவ்வளவு பெரிய வீடாக இருக்கணும், பெண்களை பெண்ணை எங்கட வீட்டுக்கு அழைப்பிக்கணும்னா இப்படிப்பட்ட நிறம், இத்தனை நகைகளோடு எங்களுக்கு வேணும், இத்தனை பவுன் சவரன் நகையோட தான் வரணும்னு சொல்லி வரதட்சணைக்காக மிகவும் உறுதியாக இருந்து பணத்தின் அடிப்படையிலே மட்டுமே பார்க்கிற அநேகர் இருக்காங்க. நான் சில காரியங்களை தவறுன்னு சொல்லவில்லை, ஆனால் வேதாகமத்திலே சில காரியங்களை தவறு என்று சொல்லுகிறதை நீங்கள் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருப்பீர்கள்னா பிழையான நபர்களை தான் தெரிவு செய்வோம். வேதாகமத்திலே காணுகிற நேரம் ஒரு திருமணத்திலே பார்க்கிறதுக்கான மிக முக்கியமான காரியம் என்னன்னு சொன்னால், கர்த்தருக்கு பயப்படுகிற நபர்கள் மிக முக்கியம், குணாதிசயம் முக்கியம், பார்ப்பதின் ரூபம் அல்ல அன்பானவர்களே. அது மாத்திரம் முக்கியமானதாக இல்லை. இந்த காலகட்டம் யங் ஆட்கள், வாலிப பிள்ளைகள் கேட்கிறேன், நீங்கள் திருமணம் செய்கிற நேரம் ஜாக்கிரதையா இருங்க, அவசரப்படாதீர்கள். கண்ணின் பார்வைக்கு தெரிவதை மாத்திரம் தெரிவு செய்து உங்களது வாழ்க்கையை அநியாயமாக தொலைத்து போடாதீர்கள்.
எதிர்காலத்துக்கு உங்களது திசையிலே போகக்கூடிய ஒரு ஆளை தெரிவு செய்யுங்க. இந்த பகுதியிலே அவனை தெரிவு செய்யவில்லை. தலைவன் இருதயத்திலே யோசிட்டான், இப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் சரின்னு சொல்லி. ஆகவே எங்களது வாழ்க்கையிலையும் நாங்கள் சிந்திக்கிற விதங்களில் எவ்வளவுதான் தலைவன் தகப்பனாக சபை தலைவனாக இருந்தாலும் தவறு விடலாம். இந்த சாமுவேல் உயர்வான தலைவன், ஆண்டவரோடு நெருக்கமாக இருந்த தீர்க்கதரிசி, அவன் கூட இருதயத்திலே ஒன்றை வைத்திருந்தான். தேவன் நினைக்காததொன்றை இவன் சரியென்று நினைத்தான். ஆகவே எங்களுக்கு தெரியும், நாங்கள் எவ்வளோதான் வயதானாலும் எவ்வளோ தூரம் மக்கள் தலைமைத்துவத்தில் இருந்தாலும் தவறுகள் விடலாம். அந்த தவறுகளை அடையாளம் கண்டு அது பிழைன்னு தெரிஞ்சா நீங்க மாற்றுறீர்களா? சாமுவேல் சரின்னு நினைச்சான். ஆண்டவர் எல்லாருக்கும் முன்னுக்கும் ஒரு குரல்ல சொல்ல இல்லை, இவன் இல்லைன்னு சொல்லி, இந்த மகன் எலியாப் இல்லைன்னு சொல்லி. ஆகவே சாமுவேல் உடனடியாக தான் நினைக்கிறவன் தான் சரின்னு அந்த பையனை அபிஷேகம் செய்திருக்கலாம். ஆனால் செய்யவில்லை. தேவன் தனது மனதுக்கும் தன்னோடு பேசின காரியங்களுக்கும் உடனடியாக கீழ்ப்படிந்து கேட்கிறார், இன்னும் யார் இருக்கிறா அப்படின்னு சொல்லி பிற்பாடும் கேட்கிறவராக போனார். அன்பானவர்களே, எங்கட வாழ்க்கையிலும் இருக்கும் அன்பானவர்களே, இந்த காலம் நீங்களும் மற்றவர்களது தெரிவுகள்னால பாதிக்கப்பட்டவங்களா இருக்கீங்களா? மற்றவர்களது தவறுகள்னாலே பாதிக்கப்பட்டீங்களா? நீங்க நம்பின சில பேர் மிகவும் உயர்வா நினைச்ச மதஸ்தலங்கள்ல இருக்கதான தலைவர்கள்னாலே பாதிக்கப்பட்டிருக்கோமா? வார்த்தையினாலே பாதிக்கப்பட்டிருக்கோமா? உதாசீனம் பண்ணப்பட்டிருக்கோமா? ஒதுக்கப்பட்டிருக்கோமா? இல்லாவிட்டால் திட்டமிட்டு அழிக்கப்பட்டது போல நீங்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறீர்களா? மனித தவறுகளினாலே எங்களது வாழ்க்கை நாங்கள் அழித்து கொள்ளக்கூடாது அன்பானவர்களே. சில நேரம் நாங்களே தான் எங்களது வாழ்க்கையை அழித்துக் கொள்ளுவோம். மற்றவர்கள் என்னதான் தவறுகள் செய்தாலும் தேவன் எங்களை கொண்டு செல்லுகிற திசையை ஆண்டவர் மாற்ற மாட்டார். சில நேரம் வேதனையாக இருந்திருக்கும். இந்த தாவீதை அவன் அடையாளம் காண இல்லை. பிற்பாடு தாவீதுக்கு தெரிஞ்சிருந்தா தனது உயர் நாட்டில் இருக்க உயர்வான தலைவன் தனது அண்ணாவைத்தான் தெரிவு செய்கிறார். ஆண்டவர் என்னன்னு சொல்லியிருக்க நேரமோ என்னையே அடையாளம் காண்ற நேரமோ என் தலைவர் காண இல்லைன்னு நினைச்சி கசப்போட இருந்தாரா? இல்லை. கடைசி மட்டும் சாமுவேலோடு நெருக்கமான உறவிலே இருந்தார். இந்த வேளையிலே உங்கள் மத்தியிலே வைக்கிறதான காரியம் அன்பானவர்களே, நீங்கள் கைவிடப்பட்டது போல எண்ணினாலும் உங்களது வாழ்க்கையிலே மற்றவர்களது தவறினாலே தேவன் உங்களை ஒதுக்குவர் அல்ல. மற்றவர்களது தவறுகளுக்கு மத்தியிலும் தேவன் தெரிவு செய்கிறவராக இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோமா? எனது வாழ்க்கையிலே நிறைய நேரம் நான் ஃபெயில் பண்ணதுக்கான காரணம் என்னை மற்றவங்க தெரிவு செய்யலை, முக்கியத்துவம் கொடுக்க இல்லைன்னு நாங்களாகவே அப்படிப்பட்ட குறை கசப்பு கோபத்தோடு இருப்போம்னா இந்த வேளையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், அதை விடுங்க என்று சொல்லுகிறார். தாவீதை ஆண்டவர் அழைத்தார். தலைவன் தவறு விட்டாலும் தேவன் சரியான திசையிலே உங்களையும் உங்களது குடும்பத்தையும் கொண்டு செல்ல வல்லவராக இருக்கிறார். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல தெய்வமே, ஆமேன். அன்பானவர்களே, நீங்கள் தெரிவு செய்கிற நேரம் என்ன மனப்பான்மையிலே, என்ன அளவுகோலிலே தெரிவு செய்கிறீர்கள்?